இதை போல் முட்டை ஆம்லேட்டில் ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து 5 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஒரு முட்டையை உடச்சி பவுலில் சேர்த்துடலாம். இது கூடவே பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம், பொடியை நறுக்குன ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு, கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு குட்டி பேன் வச்சுக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க முட்டை எடுத்து ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்கம்மா. சேர்த்துட்டு இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து இதை அப்படியே திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் இதை போல் திருப்பி விட்டு ஒரு ஒரு ஆம்லேட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 2 கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். பொடியை நறுக்குன 5 பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். 3 பெரிய தக்காளி பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கூடுதலாக சேர்த்துக்குங்க, தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிய வதக்கிடலாம். தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாதுமா, அந்த அளவுக்கு நல்லா வழவழப்பாக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வழவழப்பாக நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்குன கொத்தமல்லி. ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். ஒரு 3 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா இழுத்து எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு ஒரு ஆம்லேட்டாக எடுத்து இப்படி சேர்த்துடலாம். முட்டை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைங்க. பாருங்கம்மா, ஒரு நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன், பார்க்கலாம். மசாலா ஃபுல்லாக முட்டை ஆம்லேட்டில் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ வந்து இதை அப்படியே திருப்பி விடுங்க. அவ்வளோதான். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. சப்பாத்தி ரைஸுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான நல்ல ஒரு டேஸ்டான முட்டை Omlet gravy ரெடி.